மனதின் இயக்கத்தை புரிந்து கொள்ளாமல் நம்மால் சரியாக இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாது. அதனால் நம்ம மனம் எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை நம்ம சரியாகவே வாழ முடியும். சரி, நம்ம மனம் எப்படி செயல்படுது அப்படின்னா, நம்ம எப்பயுமே மற்றவங்களை பற்றி மட்டும்தான் அதிகமாக யோசிச்சுட்டே இருப்போம். நம்மளை பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லா இருக்கிறதுக்கு நம்மளை எப்படிலாம் வச்சுக்கணும், நம்மளை எப்படி நம்மளை சரியாக வச்சுக்கலாம், நம்மளை உயர்த்தி கொள்வதற்கான என்ன வழிகள் இருக்கிறது என்று நம் மீது நம் அக்கறையும் கவனமும் கொள்ளாமல் நமது மனம் எப்போதும் மற்றவர்களை பற்றி எண்ணமிட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி பாருங்கள். ஏன்னா நம்ம மனசை வந்து நம்ம இது நாள் வரைக்கும் புரிஞ்சிக்காமல் விட்டனால அது வெளியில் மட்டுமே ஓடிட்டுருக்கு. அந்த வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே ஆராய்ச்சி பண்ணுறது, யோசிக்கிறது, கற்பனை பண்ணுறது, இது எல்லாமே வெளி செயல்களில் மட்டுமே ஈடுபட்டிருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க நம்மளை இப்படி தப்பாக பேசுகிறாங்க, இவர் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு எல்லா பிரச்சனைகளையும் வெளியில் இருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து நம்ம உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கோம். இது வந்து ஒரு மேக்னெட் மாதிரிங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து ஈர்த்து கொண்டு வந்து நம்ம மனசுக்குள்ளே ஒரு டேட்டாவாக வச்சுக்கிட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறதா இதனுடைய வேலையே. மனம் இப்படி தான் செயல்படும் அப்படின்னு இயல்பை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை சரியாக்கி கொள்வதற்காக தேவையற்ற உலகம் சார்ந்த யோசனைக்குள் சிக்கி நம் மனதை பலவீனமாக மாற்றாமல் தன்னை சரி செய்து கொள்வதற்கும் தன்னை வளர்த்தி கொள்வதற்கும் தன் வாழ்க்கையை செம்மையாக்கி மனதை பண்படுத்துவதற்கான முயற்சியில் நாம் கவனத்தை, நம் மனதின் கவனத்தை நாம் நம் பக்கம் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும்போது தான் நம்ம பிஹேவ் பண்ணுறது, நம்ம நடை, உடை, பாவனைகள், சொல், செயல், சிந்தனைகள் எதை சார்ந்து அதிகமாக விரயமாகி கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து புரிந்து நம்மை மகிழ்ச்சியாகவே நம் மனதை பக்குவமாகவே வைத்துக்கொள்ள முடியும். அதை விட்டுட்டு நம்ம எல்லாம் பிரச்சனை எல்லாமே வெளியில் இருக்குது, எல்லாமே எனக்கு பிரச்சனை எல்லாம் எதிராளி தான் சொல்லி நம்ம மற்றவர்கள் மீது கவனத்தை வைப்பதால் தான் நம்மை நாம் கவனிக்க தவறுகிறோம். இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் முழு கவனத்தை, முழு சிந்தனையை நம் மனதை குறித்து நீங்கள் கவனித்து பாருங்கள். உங்கள் மனம் எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்துவிட்டால் உங்களுக்கு துன்பம் என்பதே இல்லை. இது கொஞ்சம் சிரமமான ஒரு செயலாக இருந்தாலும் அதை முயற்சி செய்து பின்பற்றுங்கள்.